வணக்கம். எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய மூங்கில் சிறுகதை. பெரிய வீட்டு திண்ணையில் யார் யாரோ உட்கார்ந்திருந்தார்கள். எதிரெதிரே இருந்த அந்த இரண்டு வீடுகளுக்கிடையில் வீதியின் அகலம் இருபது அடிகளே இருந்த போதிலும் இப்பொழுது நினைத்து பார்த்து ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டிய அந்த விரோதம் இருபது வருஷங்களாய் வளர்ந்து அந்த இரண்டு வீட்டையும் அவர்களின் உடன்பிறந்த உறவையும் இணைய முடியாத இரண்டு துருவங்களாக்கி வைத்திருக்கிறது. வேறு பிள்ளையின் தம்பி சொக்கலிங்கம் இன்று சாயங்காலம் ஐந்து மணிக்கு இறந்துவிட்டார். பெரிய வீட்டு வாசலில் கொள்ளி எரிகிறது. துஷ்டிக்காக வாசற்கதவு வழியாக நடை தாண்டி பெரிய முற்றம் தெரிகிறது. நாலு கை தாழ்வாரமும் கூடமும் இருப்பது எதிர் வீட்டு சன்னலிலிருந்து பார்த்தாலும் வேலுப்பிள்ளைக்கு மனசுக்குள் தெரிகிறது. அங்கிருந்து வரும் ஒப்பாரி குரல் துயரத்தை அள்ளி தெருவெல்லாம் இறைக்கிறது. யாரது? சாய்வு நாற்காலியில் சரிந்து படுத்திருந்த வேலுப்பிள்ளை அந்த குரலை கேட்டதும் நிமிர்ந்து உட்கார்ந்தார். பாக்கியம், அவ குரல் தானா? இவன் எங்கே போனா என்று அதிர்ச்சியுடன் எழுந்து அரை கதவை திறந்து கொண்டு கூடத்தில் வந்து நின்று பார்த்து கூப்பிட்டார். பாக்கியம், பாக்கியம்! வீடு இருண்டு கிடந்தது. நேரே அடுக்களைக்கு போனார். அங்கும் இருள்தான். எரிந்தவாறு இருந்த அடுப்பு தானே தணிந்து அடுப்புக்கு வெளியே நெருப்பும் சாம்பலும் இறைந்திருந்தன. மகனின் அறையில் விளக்கு எரிந்து கொண்டிருப்பது கதவிடக்கின் வழியாக தெரிந்தது. டேய், உங்கள் ஆய் என்ன பண்ணியிருக்கா பாத்தியா என்ற ஆத்திரத்தோடு அறை கதவை திறந்தவர் சங்கரனையும் காணாமல் திகைத்தார். இவனும் அங்கே தொலைஞ்சிருப்பான் போல என்று நினைத்தபோது அவருக்கு கையும் காலும் நடுங்கின. மேசையின் மேலிருந்த ராந்தலை எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தார். சரிந்து சரிந்து தரையிலும் சுவரிலும் விழுந்து தாழ்வாரத்து தூண்களின் நிழல்கள் ஆடி ஆடி நகர்ந்து கலைந்தன. நடுக்கூடத்தில் தொங்கிக் கொண்டிருந்த வளைவு கம்பியில் ராந்தலை மாட்டிவிட்டு ஒரு கோடியிலிருந்து மறு கோடி வரை புறங்கையை கட்டி கொண்டு நடந்து நடந்து உலாவும் போது சுவரில் விழுந்த அவரது நிழல் மெய்காப்பாளன் போல அவர் கூடவே நகர்ந்து அவர் கூடவே திரும்பிற்று. ஆமாம், நான் மட்டும் தனி, மற்றவங்கெல்லாம் ஒன்றாயிட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே வந்து நுழையட்டும் பேசிக்கிறேன் என்று செருமிக்கொண்டே அறையின் ஜன்னல் வழியாக எதிர் வீட்டை பார்த்தார். பிறகு மறுபுறம் திரும்பி நடந்தபோது அவரை துரத்தி வந்து இழுப்பது போல அந்த குரல், அவர் மனைவி பாக்கியத்தம்மாளின் ஒப்பாரி குரல் கேட்டது. பக்கம் இருந்தாலும் பசிச்ச முகம் காட்டாம, துக்கம் இருந்தாலும் தோஞ்ச முகம் காட்டாம, தக்க துணை இருந்தும் எ ராசாவே தையாகி போனாயே ஐயோ.
தனியாகி போனது யாரு, நானா அவனா என்று ஒரு வினாடி நின்று பல்லை கடித்தார். சற்று நேரத்திற்கு பின் ஓலங்கள் குறைந்தன. திண்ணையிலிருந்து பேச்சு குரல் கேட்டது. அதோ தூணில் சாய்ந்து உட்கார்ந்திருக்கிறானே சங்கரன், அவன் பக்கத்தில் மேல் துண்டால் முகத்தை துடைத்து கொண்டிருக்கிறானே, ஆமாம் அவன் மகன்தான். டவுனில் அங்கே ஹாஸ்டல்லேயே தங்கி படிக்கிறான்னு சொன்னாங்களே அவனா? இவ்வளோ பெரிய பையனாக இருக்கானே. ஓ, அப்படியே இருக்குது அசப்பில். ஏன் சங்கரனையும் அவனையும் பார்த்தாலே ஒன்றா தானே இருக்குது. ம், நான் மட்டும்தான் விரோதி. நியாயம்தானே, எனக்கும் அவனுக்கும் தானே விரோதம். குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? அப்போது சங்கரனுக்கே ரெண்டு வயசு. அந்த பையன் அவன் பிறக்கக்கூட இல்லை. ஆமாம், அவனை விட மூத்தது அவன் அப்பனுக்கும் எனக்கும் ஏற்பட்ட விரோதம். பிள்ளையையும் கூட்டிக்கிட்டு என்கிட்ட சொல்லாமலே இருபது வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே போய் நுழைஞ்சிட்டாளே இந்த பாக்கியம். ம், வளர்த்த பாசம் இருக்கும் போல் இருக்கு இருக்கு. போகட்டும் போகட்டும், யார் போனால் என்ன என்று உறுதியோடு திரும்பி நின்று கொண்டார் பிள்ளை. இப்படித்தான் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு பாக்கியத்தம்மாள், என்னங்க சின்னவருக்கு ரொம்ப மோசமாக இருக்காமே, உசுரோடு இருக்கும்போதே போய் முகத்தை பார்த்து பார்த்துட்டு வந்துடுங்க என்று சொன்னபோது முகத்தை திருப்பி கொண்டு போய் அறைக்குள் உட்கார்ந்து கொண்டார். அவன் முதுகுக்கு பின்னால் தாயும் மகனும் கூடி பேசி இவரை தனியே விட்டுவிட்டு போய்விட்டார்கள். தான் ஆடாட்டியும் தன் சதையை அடும்பாங்களே, உடம்புறந்த பொறப்பில்லையா என்று அடுத்த வீட்டு கிழவி அவர் மகன் சங்கரனிடம் அவரை பற்றி பேசி கொண்டிருந்தாள். ம், உடம்பிறந்த பொறப்பு என்று நெஞ்சில் கனத்த பாச உணர்ச்சியை ஊதிவிட்டு யாரையோ ஏளனம் பண்ணிவிட்டதாக தன்னைத்தானே ஏமாற்றிக் கொண்டார் பிள்ளை. தூணில் சாய்ந்து நின்றவாறு ஜன்னலுக்கு வெளியே தெரியும் பெரிய வீட்டை வெறித்து பார்த்தார். அந்த வீட்டை கட்டி அதில் வாழ்ந்து பெருகிய தன் வம்சத்து மூதாதையரை எண்ணி மனம் எண்ண ஆரம்பித்தது. வீடு பழசுதான், ஆனாலும் கோட்டை மாதிரி வீடு. இந்த வீட்டை கட்டியவர் அவர் முப்பாட்டனின் தந்தையான பெரியசாமி பிள்ளையாம். வேலுப்பிள்ளையின் தந்தையான முருகேச பிள்ளை பிறந்து வளர்ந்து வாழ்ந்து பிள்ளையையும் அவரது தம்பியுமான சொக்கலிங்கம் பிள்ளையையும் பெற்று வளர்த்து பெருக வைத்து பிறகு எல்லோரையும் போல மாண்டு போன போது இந்த வீட்டின் இதே கூடத்தில்தான் இப்பொழுது சொக்கலிங்கம் பிள்ளையை கிடத்தியிருக்கிறார்களே, அங்கேயே தான் கிடத்தியிருந்தார்கள். அப்பொழுது வேலு பிள்ளைக்கு இருபது வயசு. இதே வீட்டில் அந்த வருஷம்தான் அவனுக்கு கல்யாணமாகி கையில் நிறைநாளியுடன் வலக்காலை முன்வைத்து விட்டு வீட்டு மருமகளாக வந்திருந்தாள் பாக்கியம். சொக்கலிங்கம் பத்து வயது சிறுவன். தாயை ஏற்கனவே இழந்து இப்பொழுது தந்தையையும் இழந்துவிட்ட குழந்தைக்கு தாயாக விளங்கியவள் அண்ணி பாக்கியம்தான். அந்த சொக்கலிங்கம்தான் அப்புறம் என்ன கோர்ட்டு வரைக்கும் எடுத்தான். ஆம், அந்த சொக்கலிங்கம்தான் வளர்ந்து வாலிபனாகி சொக்கலிங்கம் பிள்ளையான பிறகு உரிமை பகுதியும் உடைமை பித்தும் அல்லது பற்றும் தன்னது என்ற தனி உணர்வும் ஏற்பட்டுவிட்டால் பிறகு அண்ணனாவது தம்பியாவது.
தாயைப் போல் வளர்த்த அண்ணியாகட்டும், தாயே தானாகட்டும், தன்னை தன்னதை அள்ளி கட்டி கொண்டு தனியாகி விடுவது இயல்புதானே. யார் வேண்டாம் என்றது? நான் என்ன சொன்னேன்? ஒரு கல்யாணம்னு ஒன்று பண்ணி வச்ச பாகம் பிரிக்கிறேன் என்று சொன்னேன். கேட்டானா? ம், எல்லாம் எனக்கு தெரியும். இப்போ இருக்காளே இந்த சண்முகம் பிள்ளை மகள், இவளை இவனுக்குத்தான் நான் கட்டி வச்சிருக்க மாட்டேன். அதுக்காகத்தான் பயலை தன் வலையிலே போட்டுக்கிட்டு என் மேலே ஏவி விட்டான் சண்முகம். பத்து வருஷமாக தகப்பன் ஸ்தானத்தில் இருந்து பாதுகாத்த என்னை சொத்துக்கு ஆசைப்பட்டவன்னு சொல்லாமல் சொல்லி காட்டினானே. சி, அல்பம், யாருக்கு வேணும்? சரியே, பாகம் பிரிச்சுக்கோம்னு நல்ல முறையிலே சொல்லித்தானே பிரித்தோம். பாகம் பிரிந்தது. இந்த பெரிய வீடு தன் பாகத்தைச் சேர்ந்தது என்றுதான் என்றான் சொக்கலிங்கம். இந்த ஆகி வந்த வீட்டையும் பாகத்தில் சேர்க்க வேலுப்பிள்ளைக்கு மனமில்லை. இரண்டு பேருக்கும் பொதுவாக இருக்கட்டும், அதுக்கு பதிலாக என் பங்கில் இருந்த மூங்கில் தோட்டத்தை நீ எடுத்துக்கொள் என்று கூட சொல்லி பார்த்தார். காடும் மேடும் யாருக்கு வேணும், வீடுதான் வேண்டும் என்று பிடிவாதமாக பிடித்தான் சொக்கலிங்கம். பாகம் பிரித்த காரணத்தால் இவ்வளவு நாள் வாழ்ந்த தன் குடும்பம் வேறு வீட்டிற்கு போனால் தம்பிக்கு தானே கெட்ட பேர் வரும் என்று அஞ்சினார் வேலுப்பிள்ளை. பாகம் பிரித்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அவன் சொன்னானா? சொல்லலை. இருந்தாலும் நமக்கு அதில் இருக்க என்ன நியாயம்? அவன் பிடிவாதம் குறையவில்லை. நான் மட்டும் என்ன சோப்பலாங்கியா? அவனுக்கு பத்து வருஷம் மூத்தவனாச்சே, பிடிவாதம் எனக்கு இருக்காதா? பேசி தீர்த்து கொள்ளலாம் என்று தெம்பில்தான் பிள்ளை பிடிவாதம் பிடித்தார். ஆனால் சொக்கலிங்கம் கோர்ட்டுக்கு போய் நோட்டீஸ் அனுப்பினான். எல்லாம் அந்த சண்முகம் பிள்ளையோட தூண்டுதல். ம், ஊரை குற்றம் சொன்னால் போதுமா? இவனுக்கு எங்கே போச்சு புத்தி? உடன் பிறந்த பொறப்புன்னு இருந்தா எங்கள் வ பரம்பரையில் இல்லாத வழிக்கு என்னை இழுத்தானே, கோர்ட்டு வாசப்படி ஏற வச்சானே, பாவி, சி, செத்து கிடக்கான், திட்டப்படாது என்று முகத்தை துடைத்து கொண்டார் வேலுப்பிள்ளை. வேலுப்பிள்ளை வாழ்க்கையிலேயே ஒரே ஒரு நாள் தான் கோர்ட்டுக்கு வாசப்படி ஏறினார். சட்டப்படி அந்த வீடு என் தம்பி ஆகிய சொக்கலிங்கம் பிள்ளையைச் சேர்ந்தது தான். என்னவோ ஒரே உறவு இருக்கேன்னு உரிமை கொண்டாடினேன். உறவு இல்லைன்னு ஆயிடுத்து. அவர் வீட்டை அவரிடமே ஒப்படைச்சிடுறேன் என்று கோர்ட்டில் அவர் போட்டு பேசும்போது தம்பியின் மனம் எப்படி இருந்ததோ. அவனை பற்றி அதன் பிறகு அவர் நினைத்தது கூட இல்லை. கோர்ட்டிலிருந்து வரும்போதே வழியிலே சோழியன் குளத்தில் தம்பியின் உறவுக்கு தலைமுழுக்க போட்டுவிட்டு அதன் பிறகுதான் தெருவுக்குள் நுழைந்தார். வந்தவர் வீட்டுக்குள் நுழையவில்லை. வாசப்படியை மிதிக்காமல் தெருவில் நின்று பாக்கியத்தை அழைத்தார். குழந்தை சங்கரனை இடுப்பில் தூக்கி கொண்டு வந்தாள் பாக்கியம். தம்பி என்று என்னவோ கேட்டாள். அப்படி ஒருத்தன் பிறக்கல்ல, பிறந்திருந்தா இன்னையோட செத்துட்டான், வா என்று அவர் பங்கில் வந்த இந்த எதிர் வீட்டுக்கு வந்தார். பிறகு ஆட்களை ஏவி சாமான்களை கொண்டு வரச் செய்தார். அதன் பிறகு இந்த இருபது வருட காலமாக பிள்ளை அவர்கள் பெரிய வீட்டை நிமிர்ந்து கூட பார்த்ததில்லை.
இப்போ தம்பி செத்து போய்விட்டான். இனிமே அவன் குடும்பத்தை யார் பார்த்து கொள்வது? பெரிய பையனுக்கு வயசு பதினாறு இருக்குமா? பொண்ணு ஒன்று கல்யாணத்துக்கு தயாராக இருக்குது. சாதாரணமாக உறவோடு இருந்திருந்தால் இந்த பொறுப்பெல்லாம் நம்மது தானே. என்னவோ விரோதத்தில் நான் இருந்திருந்தாலும் அவனாவது வந்து என்கிட்ட சமாதானம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கலாமே. பண்ணாமலா இருந்தான்? இதென்ன மனசார அபாண்டம் சொல்கிறேன். அவன் தன் கல்யாணத்தப்போ வீடு கட்டு வந்து வீடு வந்து கூப்பிட்டப்போ நான் தானே முகத்தை தூட பார்க்காமல் உள்ளேயே இருந்தேன். அப்புறம் ஓ, இந்த கையாலே அவனை இப்படி செத்து கிடக்கானே அவனை, ஐயோ தம்பி என்று நெஞ்சை பீறி கொண்டு வந்த துக்கம் பெருகிற்று. மேல் துண்டால் முகத்தை மூடிக்கொண்டார். அப்போது வாசற் கதவை திறந்து கொண்டு யாரோ இரண்டு குரல்கள் பெரியப்பா என்று அழைத்தவாறு வேலுப்பிள்ளை பொறிகலங்கி நின்றார். அவர் எதிரே அவர் வீட்டுக்குள் தம்பியின் மகனும் கல்யாணத்துக்கு தயாராக இருக்கும் பெண்ணும் தங்கள் சோகத்தையே மறந்து பெரியப்பா, அப்படி ஒரு உறவு, அப்படி தன்னை அழைக்க இரண்டு குழந்தைகள் இந்த உலகில் பிறந்திருப்பதை அவர் இதுநாள் வரை மறந்திருந்தார். பையனும் பெண்ணும் பயத்தாலோ மரியாதையாலோ விலகி நின்று பெண் தூணை கட்டி கொண்டு கோவென கதறினாள். பையன் சட்டையின் முன்பக்கத்தில் முகத்தை மூடிக்கொண்டு விம்மினான். பையனை பார்த்தபோது அவருக்கு தன் தகப்பனாரின் நினைவே வந்தது. தந்தையை நினைத்து கொண்ட பிள்ளை தம்பியின் முகத்தை எதிரே நின்ற பையனில் கண்டார். அவருக்கு கண்கள் கலங்கின. இந்த குழந்தைகளுக்கு தான் சென்று ஆறுதல் கூறி அரவணைத்து கொள்ள வேண்டியிருக்க பெரியப்பாவின் அன்புக்காக அவர்களே வந்து நின்று, எல்லாம் இந்த சொத்துக்களால் வந்த வினை. யாருக்கு வேண்டும்? கடைசியில் சொத்தா எதிரில் வந்து நிற்கிறது. இரத்த பந்தம் தானே துடிக்கிறது. உறவு தானே எதிரில் வந்து விம்முகிறது. இருந்து சாக வேண்டிய மனிதனுக்கு இல்லாமல் போனவனிடத்தில் என்ன விரோதம் கிடக்கிறது? தம்பி, தம்பி இப்ப செத்து போய்விட்டான். பிள்ளை மெதுவாக குழந்தைகளின் அருகே வந்தார். அவர்கள் அந்நியர்களாக தோன்றினாலும் அதற்கு காரணம் நான் தானே என்று தோன்றியது. குழந்தைகள் இருவரையும் இழுத்து முகத்தோடு சேர்த்து அணைத்து கொண்டார். பெரியப்பா என்று குழந்தைகள் விம்மி விம்மி அழுதன. நான் எவ்வளவு கொடியவன்! இவர்களை பெற்றவனின் பக்கத்தில் நின்று கூட என்னை இவர்கள் பார்த்ததில்லை. உறவினன் சாகலாம், உறவு சாகாது. அழாத அம்மா, நான் இருக்கேன் என்று அவரிடமிருந்து வந்த குரல் தன்னுடைய குரலாக அவருக்கே தோன்றவில்லை. நான் இருக்கேன், அது என்ன வார்த்தை? நான் மட்டும் எப்பொழுதும் இருப்பேன் என்ற திமிரா? இருந்தவன் இல்லாமல் ஆன பிறகு இருப்பவன் என்று இருப்பான் என்றா நினைப்பது? இருபது வருஷங்களுக்கு பிறகு வேலுப்பிள்ளை பெரிய வீட்டின் வாசற்படியில் அடி வைத்தார். உள்ளிருந்து பேரோலம் கிளம்பி அவருக்கு சாவின் பிரிவின் பாசத்தின் அசட்டுத்தனத்தை முழக்கி காட்டிற்று. அவர் மெதுவாக நடந்து கூடத்தில் நீட்டி கிடத்தியிருக்கும் பிணத்தருகே போய் நின்றார்.
காடும் மேடும் யாருக்கு வேண்டும், வீடுதான் வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்து உறவையே உதறிவிட்ட தம்பி வீட்டையும் பெண்டு பிள்ளைகளையும் உதறிவிட்டு வேறு எதை நாடி போயிருக்கிறாய்? மனிதன் சாவான், இதற்கு அழுது என்ன பையன்? வாழும் வரை ஒழுங்காக வாழ்ந்திருந்தால். உள்ளூர முனகிக் கொண்டே திண்ணைக்கு வந்தார். தூணில் சாய்ந்து கொண்டு மௌனமாய் உட்கார்ந்தார். இல்லாமல் இருந்தவன் இருப்பவனாகிவிட்டதால் இருப்பவதெல்லாம் சொந்தம் என்று எல்லாவற்றையும் இல்லாமல் ஆக்கி பிறகு தானும் இல்லாமல் போகிற மனிதன். இந்த இடைக்காலத்தில் அடே அப்பா, என்ன ஆட்டம், என்ன அகம்பாவம், அவனை போய் சொல்லப்போகிறேனே, பின்ன யாரை சொல்வது? நான் நான் என்ன ரொம்ப யோக்கியன்? பெரிய வீட்டு திண்ணையில் உட்கார்ந்திருந்த வேலுப்பிள்ளை எதிரே இருண்டு கிடக்கும் தன் வீட்டையும் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள மாட்டுக் கொட்டிலையும் அதற்கு அப்பால் கண்ணு கெட்டிய தூரம் இருளில் நிழலுருவாய் அசைந்து ஆடிக்கொண்டிருக்கும் மூங்கில் புதர்களையும் பார்த்தபோது அவர் பார்வை அர்த்தமற்று வெறித்து போயிருந்தது. பெருமூச்சும் கண்ணீருமாய் மௌனமாய் உட்கார்ந்திருந்த பிள்ளையின் அருகே யாரும் வரவில்லை. அதற்கு காரணம் ஊருக்கே பெரிய மனிதர் என்று மயமாகவோ மரியாதையாகவோ கூட இருக்கலாம். எவ்வளவு அல்பத்தனமாக நடந்து கொண்டேன். தம்பியின் கல்யாணத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக இருக்கலாம். அந்த பிரதேசத்தில் உள்ளவர்கள் எல்லாம் வேலுப்பிள்ளையின் தோட்டத்தில் தேவைக்கு வேண்டிய மூங்கிலை சும்மா ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு வெட்டி கொள்வார்கள். ஆனால் கல்யாணத்திற்கு பச்சை மூங்கில் கூடாதல்லவா? அதனால் பக்கத்து டவுனிலிருந்து கொட்டகை போடுவதற்காக வேண்டிய மூங்கில்கள் வண்டி நிறைய வந்து இறங்கின. கடைசியில் சுற்றிலும் அடைப்புக்காக குறுக்கு பட்டை போடுவதற்கு மூங்கில்கள் பற்றாமல் போய்விட்டது. வீட்டுக்கு எதிரே ஒரே மூங்கில் காடாக இருக்கும்போது கொட்டகை போடும் ஆட்கள் எதற்கு கவலைப்படப் போகிறார்கள்? ஒரு கழி வெட்டுவதற்காக ஒருவன் போனான். அவனுக்கு விரோதம் தெரியாது. கொல்லையில் மாட்டுக்கு வைக்கோல் போட்டு கொண்டிருந்த வேலுப்பிள்ளையின் வேலையாள் வந்தவனை தடுத்தான். வந்தவன் மாப்பிள்ளை முடுக்கில் நின்று வேலைகளை மேற்பார்வை செய்து கொண்டிருந்த சொக்கலிங்கத்திடம் சென்று, பாருங்கய்யா, ஒரு மூங்கில் கிளை வெட்டக்கூடாதுங்கிறான் உங்கள் அண்ணார் வீட்டு வேலைக்காரன் என்று புகார் பண்ணினான். அப்படியா சொன்னா, இது என்னடா வேடிக்கை, ஊரில் உள்ளவங்கெல்லாம் கேட்காம கொள்ளாமல் வெட்டிக்கிட்டு போகிறாங்க. சரி, நான் வெட்டிக்கிட்டு வரேன், வேணுமென்னா அண்ணனே வந்து சொல்லட்டும் என்று கையில் வெட்டுக்கத்தியோடு கொல்லைப்புறத்துக்கு போய் மூங்கிலை வெட்டினான் மாப்பிள்ளை. அப்பொழுது அண்ணனுக்கும் தம்பிக்கும் பேச்சுவார்த்தை இல்லை என்றாலும் இவ்வளவு விரோதம் இல்லை. இந்த கல்யாணத்தை முன்னிட்டாவது அண்ணனோடு ராஜியாக விட வேண்டும் என்ற முயற்சியில் இருந்ததனால் தம்பி உரிமையோடு மூங்கில் வெட்டப் போனான்.
சொக்கலிங்கத்தின் கையில் இருந்த கத்தி மூங்கில் மீது ஒரு வெட்டு போடுவதாக இருக்கும். அதற்குள், டேய் யார் அவன் மூங்கில் வெட்டுறது என்று வேலுப்பிள்ளையின் குரல் வருவதற்கும் சரியாக இருந்தது. எல்லாம் உங்கள் அப்பனுக்கு மகன்தான் என்று விளையாட்டாக சொல்லிக்கொண்டே மீண்டும் பலமாக வெட்டினான். என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கேன், உன் பாட்டுக்கு வெட்டிக்கிட்டே இருக்கேன் என்று வேலுப்பிள்ளை குதித்து வந்து எதிரில் நின்றார். இருவருக்கும் நடுவே மூங்கில் கிளி வெட்டப்பட்டு மளமளவென்று முறிந்து சாய்ந்து விழுந்தது. வேலுப்பிள்ளையின் முகத்தை பார்த்த சொக்கலிங்கம் நடுநடுங்கி போனான். அண்ணே மன்னிச்சுக்கோங்க, உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் என்று பணிந்து பேசினான். வேலுப்பிள்ளைக்கு தன்னிஷ்டம் இல்லாமல் இவன் கல்யாணம் பண்ணி கொள்ளப் போகிறானே என்ற ஆவேசம். பக்கத்தில் இருந்த தன் வேலைக்காரனை பார்த்து கொண்டு பதில் சொன்னார். அண்ணனுமாச்சு தம்பியுமாச்சு, அதெல்லாம் நான் தலைமுழுகிட்டேன். இனிமே உன் பாகம் உனக்கு, என் பாகம் எனக்கு. டேய் முனியா என்று பறையனை அழைத்தார். சாமி என்று ஓடி வந்தான் அவன். இன்னைக்கு சொல்கிறதாண்டா வார்த்தை, இனிமே எவனாவது என் உத்தரவு இல்லாமல் இந்த மண்ணை மிதிச்சா செருப்பு கழட்டி அடி, நான் இருக்கேன் என்று மீசையை முறுக்கினார் வேலுப்பிள்ளை. தன்னை வளர்த்த அண்ணன் பண்ணைக்காரனிடத்தில் தன்னை கேவலமாக பேசுவதை கேட்ட சொக்கலிங்கத்துக்கு அழுகை வந்துவிட்டது. எதுக்கு அண்ணே அவனை விட்டு அடிக்க சொல்கிறீங்க, வேணும்னா நீங்களும் அடிக்கலாமே என்று குமரினான். ஆ, உன்னை அடிக்காமல் விட்டது தப்பு தாண்டா, வம்சத்தில் இல்லாத வழக்கமாக என்னை கோர்ட்டுக்கு இழுத்து வரல நீ என்று சொல்லிக்கொண்டே இருந்தவர் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் காலில் இருந்த செருப்பை கழற்றி, ஐயோ என்னங்குது குழந்தைய என்று அலறிக்கொண்டே ஓடி வந்த பாக்கியத்தம்மாள் குறுக்கே விழுந்து தடுத்தாள். இரண்டாவது அடிதான் அவள் மேல்தான் விழுந்தது. துண்டை சுருட்டி வாயில் அடக்கி கொண்டு தலை குனிந்து குமுறி குமுறி அழுதவாறு அந்த மண்ணை விட்டு வெளியேறி வெளியேறினான் சொக்கலிங்கம். அதன் பிறகு தனக்கு ஒரு அண்ணன் இருப்பதை மறந்து அந்த உறவுக்கு அவனும் தலைமொழிகி விட்டான். என்ன இருந்தாலும் இவர் உதித்த உதரம்தானே. சி, எவ்வளவு அல்பமாய் நடந்து கொண்டேன். அடித்த கை அணைக்குமாமே. அன்று அடித்த கை அதன் பிறகு அவனை தீண்டவே இல்லையே. வேலுப்பிள்ளை அர்த்தமற்ற பார்வையில் வீட்டையும் மாட்டுக் கொட்டகையையும் மூங்கில் காட்டையும் வெறித்தார். தூணில் சாய்ந்தவாறு உட்கார்ந்தவர் உட்கார்ந்தவாறே நினைவு புகையில் சிக்குண்டு தன்னை மறந்திருந்தார். இந்த வீட்டில் இதோ இந்த திண்ணையின் கீழ் உள்ள இந்த குரட்டில் இடுப்பில் பொன்னறிஞானும் காலில் சலங்கையும் ஒலிக்க நடைவண்டி பிடித்து நடக்கும் சொக்கு தம்பியை கீழே விழாமல் பார்த்து கொண்டு பிடித்து கொண்டு போகிறானே வேலு தம்பி. ஹ, ஆமாம், அப்பா அப்படித்தான் கூப்பிடுவார், சொக்கு தம்பி வேலு தம்பி என்று திண்ணை மீது உட்கார்ந்திருக்கும் சொக்குவை உப்பு கட்டி கொண்டு தெருவெல்லாம் திரிகிறானே வேலு தம்பி. தம்பிக்கு ஒரு தடவை மகமாயி வந்தபோது எல்லாரும் சொன்னாங்க, மகமாயி வந்தால் அழகு போயிடும், கண்ணு போயிடும், இல்லாட்டி உசுறு போயிடும்னு. ராத்திரியெல்லாம் வேலு தம்பி அழுதுகிட்டே இருந்தான். தம்பியை நினச்சி மறுநாள் காலையில் கோட்டை மாரியத்தா கோயிலுக்கு போய் கண்ணிலே தண்ணி தழும்ப தழும்பி தழும்பி கொட்டை தேம்பி தேம்பி அழுதுகிட்டே, தாயே என் தம்பி அழகு போகாமல், கண்ணு போகாமல், உசுறு போகாமல் நீ மட்டும் போயிடு தாயே என்று வேலு தம்பி வேண்டிக்கிட்டானே. ஆமாம், அப்பொழுது அந்த சொக்கு தம்பி மேலே வெறும் ஆசையும் பாசமும் மட்டும்தான் இருந்தன. தனக்கு ஒரு தம்பி இருக்கான் என்ற திருப்தியே நிறைவாக இருந்தது. அப்புறம்தான் சொத்தாசை, பணத்தாசை, கர்வம், வீம்பு, மனிதன் மனசு எங்கேயோ போயிடுத்து. பொழுது விடிந்த போதும் வேலுப்பிள்ளை திண்ணையில் உட்கார்ந்து எல்லாவற்றையும் வெறித்து பார்த்தவாறு இருந்தார். அப்பொழுது அவர் அருகே சொக்கலிங்கத்தின் வீட்டு வேலையாள் வந்து நின்று, சாமி, ரெண்டு மூங்கில் வெட்டிக்கலாங்களா என்று கேட்டான். தெருவில் பச்சை ஓலையும் புதுச்சட்டியில் நெருப்பும் புகைந்து கொண்டிருந்தது. வேலுப்பிள்ளை கேட்டவனின் முகத்தை வெறித்து பார்த்தார். ம், தம்பிக்கு தானே, வெட்டிக்க என்றார் வேலுப்பிள்ளை. சற்று நேரத்துக்கு பின் பந்தங்கள் எல்லாம் உறவுகள் எல்லாம் விழுந்து புரண்டு கதற கதற யாரையோ தூக்கி கொண்டு யாராரோ போகும்போது வேலுப்பிள்ளையும் எந்திரம் போல் அவர்களை பின்தொடர்ந்தார். சங்கின் அழுகுரலும் சேகண்டியின் ஓலமும் ஓய்ந்த பிறகு அவர்கள் எல்லோரும் அந்த தகர கொட்டகையில் என்னத்தையோ வைத்து கொளுத்தினார்கள். வேலுப்பிள்ளை ஒரு மரத்தின் நிழலில் சடலம் இறக்கிய பின் தூக்கி எறிந்த வெற்றுப்பாடையின் மூங்கில் கம்புகள் இரண்டையும் உருவி கையில் வைத்துக்கொண்டு, இது என் மூங்கில் தெரியுமா, என் உத்தரவில்லாமல் எடுத்தா செருப்படிதான் என்று முனகிக் கொண்டு வெறித்த பார்வையுடன் உட்கார்ந்திருந்தார். பிறகு சிரித்தார். என்னடா சொந்தம், இதைத்தான் அவனுக்கு கொடுத்துட்டேனே, அப்புறம் என்ன எனக்கு சொந்தம்? சரி, அவனும் எடுத்துக்கிட்ட போகலையே, அவன் எடுத்துக்கிட்டு போகாட்டி இது எனக்கு சொந்தம்னு சொன்னால் அது எப்படி நியாயம் என்று கேட்டு கேட்டுவிட்டு தானே தனியாய் சிரித்தார். எல்லாரும் அவரவர் காரியத்தை முடித்துவிட்டு குளத்தில் குளித்துவிட்டு திரும்பும்போது பிள்ளையை கண்டார்கள். என்ன இங்கேயே உட்கார்ந்துட்டீங்க, வாங்க போகலாம் என்று அழைத்தார் ஒருவர். பிள்ளை எழுந்தார். ஏங்க, இந்த மூங்கிலை நீங்கள் எடுத்துக்கலாமுங்களா என்று அவரிடம் சாவதானமாக கேட்டார் பிள்ளை. சேச்சே, அது எடுத்துக்க எடுத்துக்கப்படாதுங்க. ஏங்க அப்படி? அது பணத்துக்கு சொந்தம். ஓ, பணத்துக்கு சொந்தம் கிடையாதுங்க, பெரியவங்க சொல்லி கேட்டதில்லை என்றார் வேலுப்பிள்ளை. கூட வந்தவர் வேதாந்தத்தை ரசித்து கொண்டே நின்றார். திடீரென்று வேலுப்பிள்ளை நின்றார். இந்தாங்க, ஒரு முக்கியமான கேள்வி, அதுக்கு பதில் சொன்னால்தான் நான் வீட்டுக்கு வருவேன். ஒருத்தன் கொடுத்துட்டான், இன்னொருத்தன் வாங்கிக்கிட்டான். வாங்கின பொருள் வாங்கினவனுக்கே சொந்தம் இல்லைன்னு ஆனப்புறம் கொடுத்தவனுக்கு என்னங்க சொந்தம்? இதுக்கு பதில் சொல்லுங்க, அப்போ தான் நான் வருவேன்.
கூட வந்த ஆள் பதில் சொல்லாமல் ஓடிப்போனார். வேலுப்பிள்ளை அவரை துரத்தி கொண்டே ஓடி வந்தார். எல்லோரையும் பார்த்து ரொம்ப சாதாரணமாக தர்க்க ரீதியாக கேட்டார். ஒருத்தன் கொடுத்துட்டான், இன்னொருத்தன் வாங்கிக்கிட்டான். வாங்கின பொருள் வாங்கினவனுக்கே சொந்தமில்லைன்னு ஆனப்புறம் கொடுத்தவனுக்கு என்னங்க சொந்தம்? அவர் கேள்விக்கு பதில் இல்லை. ஆனால் அவர் எல்லோரையும் பார்த்து அந்த கேள்வியை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். என்ன செய்வது? ஒரு மனிதன் சாகும்போது தான் இன்னொரு மனிதனுக்கு ஞானம் பிறக்கிறது. சாவில் பிறந்த ஞானம் வாழவா பயன்படும்? நிறைவு பெற்றது.